ஆண்டவா, நான் தான் ஏகாலி சின்ன வண்ணார குலத்தில பிறந்தாலும் இந்த ஊரு துணியை தோச்சே என் உடம்பு எலும்பு தோலுமா போச்சு. ஊரு சாப்பாடு வீட்டுல சாப்பிட்றது கிடையாது. அதனால ஊர் சோறு துண்டதுனால உருளைக்கிழங்கு ஆட்டங்கிறேன். உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கிறேன். சீக்கிரமா வீங்கி வெட்டி செத்துருவேன், கவலைப்படாத. கடவுளே ஆண்டவா, ஐயோ இந்த ஆண்டு மாசி மாதம் முதல்ல உனக்கு வந்து நாடகம் ஆடுற வேம்புலி அம்மா, அடுத்த நாடகம் உனக்காகத்தான் இருக்கணும்.
சாப்பாடுறா எனக்கு ஆப்பு.
நான் படுற கஷ்டம் கூட ஒரு பொண்டாட்டியை கட்டலான்னு முதல் தாரம் ஒரு பொண்டாட்டியை கட்டினேன். அவ கொசு கட்சியே செத்து போட்டா. அவ தான் கொசு கட்சி செத்தான்னு ரெண்டாவது கடப்பாக்கத்துல கட்டினேன்.
டேய், கடப்பாக்கம்மா
கற்பகம் கற்பகம்
கற்பகம் கொசு கட்சி செத்துட்டாங்களா?
செத்துட்டாங்க, விட்டுடுங்க. ரெண்டாவது ஒரு பொண்டாட்டியை கட்டினேன். அவ ஈ கட்சியே செத்து போட்டா.
ஈ கட்சி
மூணாம் தாரம் கஞ்சி தண்ணி வாப்பான்னு என் அண்ணன் வீட்டு பொண்ணு,
அண்ணன் பொண்ணியா?
அண்ணன் வீட்டு பொண்ணுக்கு புரண்டான்.
ஆ
தேவடியா முண்டை அந்த எதுக்கு கட்டணும்னு தெரியல. நான் என்ன சிரிக்கிறீங்களே? என் குடும்பம் நான் வெளியே சொன்ன வெக்கம். அவளை கட்டி அந்த என்ன சுகத்தை கண்ட நான். ஆட்டம் ஆயிட்டு பையன் எடுத்து போய் நான் வீட்டில் வைக்கிறது, அவ பேக் மாட்டிக்கின்னு எஸ் போட்டு வேலைக்கு போயிருது. அவ 6 மணிக்கு எடுத்து அந்த பையன் வீட்டுல வைப்பா, நான் பேக் மாட்டிக்கின்னு கூத்துக்கு போயிட்டு வரண்டியே. இப்படியாத்தான் நடந்துங்குது. இன்னைக்கு வரட்டும்,
அது நடக்கலையா?
ஒண்ணு அவ இருக்கணும், இல்லை இந்த ஊர்ல நான் இருக்கணும். நான் அடிக்கிற அடியில அம்மாவை ஆத்தா வீட்டுக்கு ஓடணும், இல்லைன்னா நான் என் ஆத்தா வீட்டுக்கு ஓடணும். எனக்கு கோபம் வந்தா மானாங்கினியா அடிச்சு போடுவேன். யாருன்னா என் பொண்டாட்டி அடிக்க சொல்ல மடக்கி பாருங்க. வணக்கம் அண்ணாத,
டேய், யாரானாதா அண்ணா
உங்க மாடி கட்டி வச்சுங்க யாருன்னா அண்ணா அண்ணாத்தா நம்ம சம்சாரம் வந்தா
டேய், நம்ம சம்சாரம்னா உனக்கு எனக்கு சம்சாரமா?
ஒரு அன்பால வார்த்தை பேசி அனுப்புங்க.
ஆ
அங்கதான் போய்
டேய், வாத்து வாத்து மேய்க்க போறியா?
இன்னைக்கு வரட்டும். அடிக்கிற அடியில உங்க அம்மால ஆத்தா வீட்டுக்கு அவுத்துக்கு ஓடுற பாரு.
ஓ மச்சான்,
பருத்தி எடுக்கையிலே
என்ன பல நாளா பார்த்த மச்சான், கையிலே ஓடி வந்தாளாகாதோ, பருத்தி எடுக்கையிலே ஓடி வந்தாளாகாதோ. மூடி
ஓடித்தான் ஓடித்தா வந்து இருப்பேன், நான் உன்னை மட்டும் பார்த்திருப்பேன்.
மச்சான், இந்த பாவி எங்கத்தான் போனா எங்கத்தான் வந்தான் தெரியலே. காலையில போனா குதிரை ஓட்டு, இன்னும் ஆளை காணோம். அத ஒருத்தர் பெட்டிக்கார போட்டு அவனை கேட்டு பார்ப்போம். ஓ பெட்டிக்காரே,
பெட்டிக்காரு
பெட்டிக்காரே, எங்க வீட்டு கீரை பாத்தியா?
சொல்லுமா. ஏய், கீரை வேலையா?
ஐயா, நான் அப்படிதான் சொல்லுவேன், நீ அத்துமா கம்முனு.
உங்க வீட்டுக்காரா காலையில துணி மூட்டைகளை தூக்கிக்கிட்டு இந்த பக்கம் தான் போனான். ஆத்தாங்கரைக்கா.
அந்த பாவி எங்கத்தான் போறான் எங்கத்தான் வரான்னு தெரியல.
தேவடியா முண்டை.
டெய்லி போறான் துணி மூட்டை எடுத்துக்கினு. அவன் போய் பாக்குறதே தெரியுது. அவன் ஆளை காணும், ஊருக்கான பேருக்கு. அந்த பாவி எங்கத்தான் போறான்னு தெரியல.
முத்தையடி பாத போது பாரு, அந்த பக்கம் தான் நொண்டி கழுதி ஓட்டிக்கிட்டு இந்த பக்கம் தான் போனான்.
ஐயா, அவரை பார்த்தனா? ஐயா, அவரை பார்த்தன என் சம்சாரம் வந்து போச்சுன்னு சொல்லுங்க.
இந்த அழகான நேரத்திலே முன்னாள் துணைத் தலைவர் கன்னியப்பன், முன்னாள் துணைத் தலைவர் கன்னியப்பன், முன்னாள் துணைத் தலைவர் கன்னியப்பன், முன்னாள் துணைத் தலைவர் கன்னியப்பன் ஐயா அவர்கள் இந்த பருத்தி எடுக்கையிலே பாட்டுக்காக ரூபாய் 100 ரூபாய் கொடுத்திருக்கிறார். 100 ரூபாய் கொடுத்த கன்னியப்பன் ஐயா அவர்கள் மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
அதோ ஒரு பாறை தெரியுது. அந்த பாறை மேல ஏறி என் மச்சானை கூப்பிட்டு பாக்குறேன். ஓ மச்சான், ஓ மச்சான், மச்சான்,
எப்படியா முண்ட வயிற்றுக்கு நாடி சொல்ற பீ அடி சொல்ற.
ஐயோ மச்சான், எங்க மச்சான் போயிருந்தீங்க? அட பாவி, உன்னை எங்கெங்கதான் தேடி பாக்குறது.
எப்படியா முண்ட பொட்டு வைக்கிற விதமும்
அட பாவி
புடவை கட்டுற விதமும் உன் பின்னாடி வளர்ற விதமும் எத்தனை நாளா நடக்குது. உம்மால யாருன்னா மடக்கி பாருங்க இப்போ. எப்படியா முண்டையாய் எங்கடி போன? உம்மால எங்க போன?
மச்சான், உன்னை தேடிதான் மச்சான் நான் வந்தேன்.
ஏய் ஏரிக்கர மேல எதிர்விட்ட பையன்கிட்ட என்னென்ன பேசி?
ஐயோ அட பாவி, அட பாவி,
ஏரிக்கர மேல எதிர்விட்டு பையன்கிட்ட என்னன்னு பேசிருந்த சொல்லு சொல்லி.
அட பாவி, ஐயோ அட பாவி,
ஏரிக்கர மேல, ஏரிக்கர மேல, ஏரிக்கர மேல எதிர்விட்ட பையன்கிட்ட என்னென்ன பேசி?
மச்சான், உன்னை விட்டா எனக்கு யாரு மச்சான் தெரியும்?
அடி கஞ்சி வரையின் நேரமா காத்திருப்ப நேரம்.
வரை நேரமா நான் காத்திருப்பது நேரமா.
ஐயோ அம்மா, பாவி வாங்களே. ஐயோ பாட்டி, ஒரே பாட்டி, அட பாட்டி,
ஆத்தங்கர ஓரத்தில அந்த வேப்ப மரத்தடியில அழகான ஒரு பெண் குழந்தை. குழந்தையின் முகத்தை பார்த்தா தெய்வ அம்சம் பொருந்திருக்கிறது. இந்த ஏகாலிக்கு நீண்ட நாட்களாக குழந்தை இல்லை. ஆகையால் இந்த குழந்தையை
நம்மளே வளர்க்கலாம் மச்சான்.
நாம் பெற்றெடுத்த குழந்தையாக நாம் தான் வளர்க்க வேண்டும். வீட்டுக்கு சென்று குழந்தைக்கு அழகாக ஆகாரம். அந்த ஆண்டவன் கடாட்சத்தில் அழகான ஒரு பெண் குழந்தை, வேப்ப மரத்தடியிலே அழகான ஒரு பெண் குழந்தை இருக்கிறது. ஆகையால் இன்றிரவு இந்த குழந்தையை நம்ம தான் வளர்க்கணும்.
அப்படியா?
ஆகட்டும், படு அண்ணாண்டிய.
அப்படியா? மச்சான் படு மச்சான்.
சின்னி, இன்னைக்கு நமக்கு கல்யாண நாள்.
அதுக்கு
இந்த ஒரு பிரச்சனை திருப்பி அங்கே ஒரு பிரச்சனை.
ஏய்
அதே வட்டார சிட்டா, என்னடா குழந்தைய அவதரித்தா நடுமதி போட்டுட்டு தூங்குறீங்களே, தூங்கலாமா? காலம் முழுவதும் உங்களுக்கு குழந்தை பாக்கியமே கிடையாதுடா. போறேன்.
என்னடா குழந்த?
ஐயோ, அட பாவி, டேய் யாரா இது பாவி? டேய் இது டேய் யாரா இது? யாரா இது பாவி? பாவி யாரா இந்த கைவிப்பா?
ஏய் கைவே,
ஏண்டா வட்டார சிட்டா, ஏய் நான் யாரும் தெரியல உனக்கு? குழந்தை இல்லாத நீங்க இருவரும் தந்த சத்திரமாக இருந்தீங்க. நான் தான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபராசக்தி. உங்க வீட்டுல குழந்தை அவதரித்தது நான் தான்டா.
புழு அடிக்கிறா, புழு அடிக்கிறா,
அட பாவி,
புழு. ஏய்,
குடும்பத்துல கொஞ்சம் கூட பொறுப்பே கிடையாது உன் மனைவிக்கு.
குழந்தை தூக்கி போற குழந்தை ரெடியா?
குழந்தையா
ஐயோ என் குழந்தை புடிக்கிறாமா.
குழந்தையா அவதரித்தது நானே தான்.
இந்த ஏகாலி வீட்டில குழந்தையாக அவதாரம் செய்தது நீங்களா?
ஆமா,
இந்த வயதான மூதாட்டியாக பூங்காவன கிழவியாக வந்தது யாரு?
நான் தான்.
நீயா?
ஆமா,
நான் போய் வச்சுட்டு வரேன்.
நீ யாரு?
ஸ்டாண்டு வச்சுட்டு வரேன்.
அங்காள பரமேஸ்வரி மாரியாத்தாடா, மாரியாத்தா.
அதுதான் எனக்கு தெரியாது, அப்போ எத்தா வேஸ்ட்டு தான்.
அத பாத்தியா?
அவளும் நானேதான்.
ஆண்டுக்கு ஒரு முறை
108 அவதாரம் எடுக்கக்கூடியவன் நானு உமா மகேஸ்வரி. அதுல ஒரு அவதாரம் இந்த வயதான மூதாட்டியா வந்திருக்கின்ற
வயதான மூதாட்டியாக இந்த ஏகாலி வீட்டிலே குழந்தையாக பிறந்திருக்கிறார்.
உன்னுடைய குறை போக்குக்காக.
பாமர மக்களுக்கு படி அளக்கக்கூடிய அந்த சிவபெருமான் இடபாகத்தில் இருக்கக்கூடிய உமையவள் நீயாக இருந்தால் உன் அகோர உருவத்தை நாங்கள் பார்க்க வேண்டும்.